இன்றைய கேள்வி நேரத்திற்கான களம் 2026 தேர்தல் தமிழ்நாட்டிற்கு எந்த வெர்ஷன் அப்படிங்கிற புள்ளியில தான் விவாதத்தை நகர்த்த போறோம். கருத்துரையாளர்களை அறிமுகப்படுத்தி விடலாம். அரசியல் விமர்சகர் திரு Nandakumar, அனைவருக்கும் வணக்கம். Nandakumar, அதிமுக பாஜக கூட்டணி அப்படிங்கிற இடத்திலிருந்தே சிக்கல்கள் சந்திக்கக்கூடும் தமிழ்நாட்டில். அப்ப இந்த தமிழ்நாட்டில் ஏடிஎம்கே வெர்ஷனுங்கிறதுக்கான சாத்தியங்கள் என்ன இருக்கு? இது திமுக சொல்லக்கூடிய 2.0 வெர்ஷனுக்கான சாத்தியங்கள் என்ன இருக்கு அப்படிங்கிறத சுகுணா அவருடைய பார்வையிலிருந்து முன்வைக்கிறார். நீங்க எப்படி பார்க்குறீங்க அதை?
எனக்கு சுகுணா சொன்னதுல இருந்து மாறுபட்ட கருத்துக்கள் நிறைய இருக்கு. உதாரணத்துக்கு 2019ல அதிமுக வாங்கின வாக்கு வந்து பாத்தீங்கன்னா வெறும் 83 லட்சம் வாக்கு தான், 19.39%. ஆனா அதுக்கு அடுத்து வந்த சட்டசபை தேர்தல் 2021ல அதுவும் 10 வருஷம் ஆன்டி இன்கம்பன்சி இருந்துச்சு. அந்த 10 வருஷம் ஆன்டி இன்கம்பன்சிக்கு அப்புறம் அவங்களுடைய வாக்கு சதவீதம் 83 லட்சத்துல இருந்து 1.54 கோடியா உயர்ந்துச்சு. 14% வாக்கு வங்கி அதிமுகவுக்கு அதிகமாச்சு. அப்ப இப்ப சட்டசபை பாராளுமன்ற தேர்தல் 2024 வாக்கு வாங்கினதை வச்சுக்கிட்டு ஒரு முன்முடிவுக்கு வர்றது வந்து ஏற்புடையதில்லை. அதோட மட்டும் இல்லாம நம்ம 2000 அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய கூட்டணி அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி ரெண்டும் ஒன்னா இருந்துச்சுன்னா 42.57% வாக்குகள் வந்து 2021 சட்டசபை தேர்தல் கம்பேர் பண்ணும்போது வருது. இதே திமுக கூட்டணிக்கு 45.38%. அப்ப இந்த திமுக கூட்டணிக்கும் அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணிக்கும் உண்டான வாக்கு வித்தியாசம் 3% கீழே தான் இருக்கு. இது ஒண்ணும் பெரிய வித்தியாசம் இல்லை. அதோட 2021 தேர்தல் முடிவுகளை எடுத்து நம்ம பார்க்கும்போது 2016ல இருந்து 21ல திமுக 44 சட்டசபையை கூடுதலா பெற்று ஆட்சி அமைக்கிறாங்க. 133 சீட்டை எடுத்து ஆட்சி அமைக்கிறாங்க. அதுல 44 சீட்டு ஜெயிச்சதுல 43 சீட்டு வெறும் 1,98,000 வாக்கு வித்தியாசத்துலதான் 43 சீட்டை வந்து திமுக ஜெயிக்குது. இப்போ வடிவேல் தான் ஒரு படத்துல சொல்லுவாரு, basement weak, building strong, basement வீக்குன்னு. அந்த மாதிரி இப்ப திமுகவுடைய ஆட்சி எண்ணிக்கையில ஸ்ட்ராங்கா இருந்தாலும் அந்த பேஸ்மெண்ட் நம்ம பார்க்கும்போது அது அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான நம்பர்ஸா இல்ல. இது ரெண்டாவது பாயிண்ட். அடுத்தது இன்னைக்கு சுகுணா ஒரு பாயிண்ட் அப்படியே சொல்லிட்டு போனாரு, நாம் தமிழர் கட்சி வந்து அப்படியே சரிஞ்சுகிட்டு இருக்குன்னு. ஆனா அந்த ஒரு கட்சி தான் தேர்தலுக்கு தேர்தல் 1.5, 3.5, 6.5, 8.33% தொடர்ந்து அவங்களுடைய வாக்கு வங்கி அதிகரிச்சுட்டு வராங்க. நடந்து முடிந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தேர்தலில் கூட ஒரு 16.33% வாங்கியிருக்காங்க. அப்போ நாம் தமிழருடைய வாக்கு வங்கி தொடர்ந்து அதிகரிச்சுட்டு தான் இருக்க ஒழிய எந்த இடத்துலையும் குறையல. இது மூணாவது பாயிண்ட். நாலாவது, இன்னைக்கு டிவிகேன்னு ஒரு பிளேயர் உள்ள வராரு.
என்னுடைய அசஸ்மெண்ட் பிரகாரம் நான் பல நேர்காணல்கள்ல நான் சொல்லியிருக்கேன், ஒரு 10 to 15% வாக்கு வங்கி அவங்களுக்கு இருக்கலாம். இப்ப சுகுணா சொன்னாரு, இன்னைக்கு சிறுபான்மையினர் வாக்கு வந்து அதிமுகக்கு கிடைக்காதுன்னு. 2024லயுமே அதிமுகக்கு சிறுபான்மையினர் வாக்கு கிடைக்கல. சிறுபான்மையினருடைய வாக்கு நம்ம தமிழ்நாட்டுல 2011 சென்சஸ் பிரகாரம் ஒரு 12%, அதுல சற்றேறக்குறைய 8 to 10% சிறுபான்மையினருடைய வாக்கு திமுக கூட்டணிக்கு தான் விழுகுது. அதுக்கு பெரும் காரணம் வந்து காங்கிரஸ் அந்த கூட்டணியில இருக்கிறதும், விடுதலை சிறுத்தைகளுடைய திருமாவளவன் அவர்கள் அந்த சனாதன எதிர்ப்பு, இது ரெண்டும் வந்து சிறுபான்மையினரோட வாக்க திமுகவுக்கு அதிகமா கொடுக்குது. இப்போ டிவிகேவுடைய விஜய் உள்ளார வரும்போது அவருக்கு பின்னாடி இன்னைக்கு பெருவாரியான சிறுபான்மையினருடைய வாக்கு வந்து ஒன்று திரள்றதை நம்மளால பார்க்க முடியுது. அவரே வந்து ஒரு சிறுபான்மையினர் வகுப்பை சார்ந்தவர். அப்ப இந்த சிறுபான்மையினருடைய வகுப்பு வந்து எங்க இருந்து அவர் அதிகமா எடுக்கக்கூடும்னா திமுக கிட்ட இருந்து தான் எடுக்கக்கூடும். அதே மாதிரி இன்னைக்கு சுகுணா வந்து சொன்னாரு, பெண்களுடைய திட்டங்கள் எல்லாம் சொல்லி பெண்களுக்கு உண்டான வாக்கு வந்து திமுக அதிகமா இவங்க திட்டங்கள் மூலியமா கிடைக்கும்னு. இன்னைக்கு விஜய் அவர்களுக்கு பார்க்கும்போது பெண் ரசிகைகளுடைய எண்ணிக்கை ஏராளம் ஏராளம். ஒவ்வொரு வீட்லயும் பெண் ரசிகைகள் இருக்காங்க. இப்ப அந்த பெண் ரசிகைகளுடைய வாக்கு எங்க இருந்து அதிகமா சேதாரம் ஏற்படும்னா திமுக கூட்டணியிலிருந்து சேதாரம் ஏற்படும். அடுத்தது இன்னைக்கு விஜய் அவர்களுக்கு வந்து
அவரே அதை Nandakumar அவரே அதை அட்ரஸ் பண்ணார். அதாவது திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் தான் நீங்க அதை வந்து ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி டீகோடிங் பண்ணி ரொம்ப விலாவாரியா சொல்றீங்க. அவர் ஒரே வார்த்தையில சொன்னாரு, திமுக எதிர்ப்பு வாக்குகள் தான் மற்ற எல்லாருக்குமே செதறும், எல்லாருக்கும் போகும் அப்படிங்கிறத சொன்னாரு. நீங்க ரெண்டாவது ஒண்ணு சொன்னீங்க இல்லையா, ஒண்ணு ஒன்னா நம்ம டீகோட், நீங்க சொன்னதே நான் ஒண்ணு ஒன்னாவே வைப்போம்.
இல்ல, இது திமுக எதிர்ப்பு வாக்கு மட்டும் இல்ல.
அதாவது ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒரு கூட்டணி கணக்கு இருக்கும். அந்த கூட்டணி இன்னொரு கூட்டணியை எதிர்கொள்ளும் போது வாங்கக்கூடிய வாக்கு சதவிகிதம் அப்படிங்கிறது ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல கிடைக்கக்கூடிய ஒண்ணு. கடந்த முறை அதிமுகவும் பாஜகவும் தனித்து நின்னாங்க. அதிமுகவும் பாஜகவும் நாங்க இனிமேலுக்கு கூட்டணி சேர மாட்டோங்கிற இடத்துல இருந்து அதிமுக ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ரோல் எடுக்கும் பொழுது அவர்கள் பெற்ற வாக்கு, அந்த வாக்கை இப்ப திரும்ப பாஜகவோட கூட்டணியில இருக்கும்போது நம்ம அப்படி சேர்க்கிறதுங்கிறது சரியா ஒன்றா இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி. ஆனால் இவங்க ரெண்டு பேர் வாங்கின, இப்ப என்டிஏ கூட்டணியா 18% வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அந்த 18% வாக்குகள் அதிமுக வாங்கிய வாக்குகள்னு நம்ம கால்குலேட்டிவ்க்கு போடுறதுக்கு சரியா இருக்குமே தவிர இந்த தேர்தல்ல அது அப்படியே பெர்ஸ்பெக்டிவா மாறுமா அப்படிங்கிற இடத்துல ஒரு சந்தேகம் வரத்தானே செய்யும். நீங்க சொல்றது வந்து அரித்மெட்டிக் கணக்கு. ஆனா அதை தாண்டி தேர்தல் கூட்டணிக்குன்னு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்குல்ல. போன தடவை அவங்க சொன்ன கணக்குக்கும் இந்த தடவை சொன்ன கணக்குக்கும் அது இதே திமுக கூட்டணியில யாரோ ஒருத்தவங்க வெளியில போயிருந்தாங்கன்னா அந்த கூட்டணிக்கும் அது பொருந்தும். இந்த இப்ப நீங்க சொல்ற இந்த கணக்கு அந்த கூட்டணியில இருந்து யாராவது வெளியில போயிருந்தாங்கன்னா அவங்களுக்கும் அது பொருந்தணும். அதையும் சேர்த்தே உள்ளடக்கி கேட்கிறேன். அவங்க யாரும் போகல. அப்ப அவங்க பர்சன்டேஜ் அப்படி இருக்கும் பொழுது இது வந்து திரும்ப ரெண்டையும் கூட்டி ஒன்னா இவ்வளவு வந்துருச்சு, அதனால இது வந்து நல்ல கூட்டணி அப்படிங்கிற இடத்துல இருந்து இதை பார்க்கிறோம்ங்கிறது எப்படியான ஒன்றா இருக்கும்?
நீங்க கேட்ட கேள்வி நல்ல கேள்வி மேடம். இது ரெண்டா இதை நான் சொல்றேன். ஒண்ணு வந்து நான் முதல்ல சொல்ல வந்த அந்த விஜயனுடைய வாக்கு சதவீதம், நான் சொல்ல வந்த பாயிண்ட் என்னன்னா, இது திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கின்னு இல்ல, திமுகவினுடைய அடிப்படை வாக்கு வங்கியை விஜய் தூக்குவாருன்னு சொல்ல வரேன். இது எதிர்ப்பு வாக்க மட்டும் நான் சொல்ல வரல. இப்ப திமுகவினுடைய ஓட்டர் பேஸ்ல இருக்கக்கூடிய வாக்க, பெருவாரியான வாக்க வந்து விஜய் அவர்கள் வந்து பிரிக்கும் போது அது அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணிக்கு சாதகமா முடியும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. அடுத்தது இன்னைக்கு நீங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு இதனாலதான் நான் 2019 24 தேர்தல் 21 தேர்தலை கம்பாரிசன் கொடுத்தேன். 2024ல வந்து சிறுபான்மையினரோட வாக்கு கிடைக்கணுன்றதுக்காக வந்து எடப்பாடியார் அவர்கள் தனியா போட்டி போட்டாலும் அந்த தேர்தலில் அவர் நினைச்ச அளவுக்கு சிறுபான்மையினரோட வாக்கு வந்து அவங்களுக்கு கிடைக்கல. இப்போ இன்னைக்கு இதே 2021ல அந்த கூட்டணியிலேயே தான் இருந்துதான் அந்த தேர்தலுடைய வாக்குறுதியை வாங்குறாங்க. இப்படி பார்க்கும்போது இன்னைக்கு பாரதிய ஜனதாவுடைய கூட்டணியா நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட இந்த பாராளுமன்ற தேர்தலை மட்டும் எடுத்து பார்த்தோம்னா 18% வாக்கு வங்கி வச்சிருக்காங்க அவங்க. இப்போ நீங்க எந்த அரித்தமெட்டிக் கால்குலேஷன்ல நீங்க கூட்டி பாத்தீங்கன்னாலும் இது அதிமுக பாரதிய இது ரெண்டு பேரும் தனித்தனியா நின்று இருந்தாங்கன்னா பெருத்த சேதாரம் அதிமுகக்கும் பாரதிய ஜனதாக்கும். ஆனா இவங்க ரெண்டு பேரும் கைகோக்கும் போது இந்த கூட்டணி இன்டாக்டா இருக்குமானால் இது திமுகவுக்கு பயங்கரமான நெருக்கடியை கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான கூட்டணி. இது முதல்ல இருந்த மாதிரி அவங்க 5 முனை போட்டின்னு சொல்லும் போது எல்லா இடத்துலயுமே நமக்கே தெரிஞ்சது நல்லாவே திமுக தான் ஜெயிப்பாங்கன்னு. இன்னைக்கு 4 முனை போட்டியா மாறினதுக்கு அப்புறம் இது வந்து ஏடிஎம்கேக்கு ஒரு எட்ஜ் கிடைக்குது. அதோட மட்டும் இல்லாம அந்த எட்ஜ் எங்க ஸ்ட்ரென்த்தா மாறுதுன்னா விஜய் அவர்கள் வந்து பிரிக்கக்கூடிய வாக்குல பெருவாரியான சதவீத வாக்கு திமுகவினுடைய அடிப்படை வாக்குல இருந்து பிரிக்கிறனால அது அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணிக்கு ஒரு பெரு வாய்ப்பா அமையும். ஏன்னா அதனாலதான் நான் இன்னொன்னு சொன்னேன், 2021ல ஜெயிச்சது வெறும் 1,98,000 வாக்கு வித்தியாசத்துலதான் 43 ஜெயிச்சிருக்காங்க. அதே மாதிரி நீங்க 2024 பாராளுமன்ற தேர்தல் எடுத்தீங்கனாலும் திமுக 22 தொகுதியில நிக்கிறாங்க. அந்த 22 தொகுதியில வெறும் ரெண்டே ரெண்டு தொகுதியில தான் 19 விட 2024ல கூடுதலான வாக்கு வாங்குறாங்க. திமுகவுடைய கூட்டணியா ஒட்டுமொத்தமா எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட 39 தொகுதியில நின்னு வெறும் 5 தொகுதியில தான் அவங்களுக்கு வந்து கூடுதலான வாக்கு கிடைக்குது 2019 விட. பார்க்கும்போது நம்ம எந்த இடத்துல அவங்க 5 வாங்கினது எங்கன்னா சசிகாந்த் செந்தில், கதிரானந்த், திருமாவளவன், தங்கத்தமிழ் செல்வன், நவாஸ்கனி. இப்ப இந்த 5 பேர் தான் அவங்களுடைய வாக்கை வந்து கூடுதலா வாங்குறாங்க.
இந்த தேர்தலே நடத்த வேண்டாம், டிக்ளேர் பண்ணிட்டு போயிடலாம் எலெக்ஷன்.
இப்ப நீங்க எந்த அரித்தமெட்டிக் கால்குலேஷன், நான் இப்ப திமுக கூட்டணி நான் பிரிஞ்சு போறதுக்கு கூட ஒரு வாய்ப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்க. அந்த கூட்டணி அப்படியே இன்டாக்டா இருந்தாலும் இன்னைக்கு சேர்ந்திருக்கக்கூடிய அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி பிளஸ் அந்த டிவிகே வாக்கு பிரிக்கக்கூடியது எங்க இருந்து பிரிக்க போறாருங்கிறத பார்க்கும்போது it's very much in advantage for ADMK plus NDA alliance. அதுதான் வந்து என்னுடைய பார்வையா இருக்கு. நீங்க அரித்தமெட்டிக்லயும் எடுத்துக்கங்க, கெமிஸ்ட்ரிலையும் எடுத்தீங்கனாலும் அதுதான் உங்களுக்கு கால்குலேஷன்.
இல்ல இப்ப நீங்க டிஎம்கே
இது வந்து இந்த அத்தனை தகவல்களும் வெளிப்படையா இருக்கு பப்ளிக் டொமைன்ல.
இல்ல நீங்க சொல்ற தகவல்கள் பப்ளிக் டொமைன்ல இருக்கு. ஆனால் இது நந்தகுமாரோட பெர்ஸ்பெக்டிவ்ஸா இருக்கலாம். ஆனா ஒரு கேள்வி வரும் இல்லையா, அதாவது இங்க 4 முனை போட்டி அப்படின்னு வரும்பொழுது சிதறக்கூடிய வாக்குகள். அப்புறம் நீங்க நாம் தமிழர் குறித்து சொன்ன இடத்துல இன்னொரு கேள்வியும் இருக்கு. இன்றைக்கு நாம் தமிழர் கட்சியுடைய ஸ்ட்ரென்த்து, இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய லீடர்ஸ், அதையும் கணக்கில் எடுக்கணும். அப்புறம் அவங்க வந்து கூட்டணிக்கு போக போறாங்களா, இன்னும் போக மாட்டாங்களா, அவங்க எப்போதும் இருக்கிற அந்த கன்சிஸ்டன்சியா தனித்து நிற்கக்கூடிய இடத்துல இருக்க போறாங்களாங்கிறது நமக்கு தெரியாது. விஜய் ஒருவேளை கூட்டணிக்கு போவாரா இல்ல அவர் தனித்து நிக்க போறாரா அப்படிங்கிறது தெரியாது. அவர் தனித்து நிக்க போறதா இப்ப சொல்லப்பட்டாலும் எல்லாமே ஃபைனலைஸ் ஆகி தான் வரும். ஆனா நீங்க சொல்றது ரொம்ப கான்ஸ்டன்டா இப்படிதான் இது நடக்கும் அப்படிங்கிற இடத்துல இருந்து சொல்றீங்க இல்லையா? ஆனால் இதுல பிளஸ் ஆர் மைனஸ் இன்னொரு விஷயம், அதிமுகவுக்கு ஒரு கூடுதல் சுமை ஒன்று, பாஜகவுடைய ஆன்டி இன்கம்பன்சியையும் சேர்த்து இவர்கள் அதிமுக வந்து ஓன் பண்ண வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அவங்க வந்து இப்போ ஒரு எதிர்கட்சியா மட்டும் ஃபேஸ் பண்ணும் பொழுது அவங்களுக்கு வந்து ரொம்ப கிளியரான ஒரு ரூட் இருக்கும். ஆனா பிஜேபியோட சேர்ந்து போகும் பொழுது அதையும் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயம்னு அவங்களுக்கு வருது இல்லையா?
இல்ல கட்டாயம் நீங்க சொல்றது வந்து ஒரு நல்ல ஒரு இது. ஏன்னா இதே தான் நான் சொல்றேன், உங்களுக்கு பிஜேபிக்கு 2019ல அவங்க வாங்கின வாக்கு சதவீதம் 3.62 தான். இந்த 2024ல அவங்க தனிப்பட்ட கட்சியா 11.33% எடுக்கிறாங்க. கூட்டணி கட்சியா அவங்க வந்து 18% எடுக்கிறாங்க. இப்படி பார்க்கும்போது இன்னைக்கு பாரதிய ஜனதாக்கு ஆன்டி இன்கம்பன்சி தமிழ்நாட்டுல இருக்கா? இருக்கு. ஆனா நமக்கு வாக்கு சதவீதம் என்ன சொல்லுதுன்னா, இந்த ஆன்டி இன்கம்பன்சியும் மீறி தனிப்பட்ட கட்சியா மூணாவது தனிப்பெரும் கட்சியா இன்னைக்கு பாரதிய ஜனதா 11.33% வாக்கு வங்கியோடையும் அந்த கூட்டணி 18% வாக்கு வங்கியோடையும் இருக்கிறது. அந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு எடப்பாடியார் அவர்களுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் உண்டான கூட்டணியை பாதிக்கிற அளவுக்கு இல்ல, அது வலுக்கூட்டுற அளவுக்கு தான் இருக்கு. ஏன்னா எடப்பாடியார் அவர்கள் தொடர்ந்து பயந்துட்டு இருந்ததுக்கு காரணம் சிறுபான்மையினருடைய வாக்கு வங்கி தவறுதே தவறுதேன்ட்டு தான். இப்ப அந்த இடத்துல நான் ஏற்கனவே சொன்ன ஒட்டுமொத்த சிறுபான்மையினர்னு எடுத்தீங்கன்னா கூட 12% தான். இதுல இன்னைக்கு திமுகக்கு 8 to 10% வாக்கு விழுவுதுன்னா அத்தனையும் உங்களுக்கு வந்து திருப்பி ஒரு எடப்பாடியார் தனியா நின்னாருன்னா அவருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. எப்படிதான் இருந்தாலும் ஒரு பாதிக்கு பாதி வருதுன்னு கூட ஒரு 4 to 5% கிடைக்கலாம். ஆனா இங்க என்டிஏ கூட்டணியா வரும்போது 18% வாக்கு வங்கியோட வரும்போது நீங்க எதுக்கு எதை ட்ரேட் ஆஃப் பண்றீங்கிறதா ஒரு ஈக்குவேஷன். இப்ப வந்து ஒரு 4-5% 18%க்காக ஒரு 4 to 5% ட்ரேட் ஆஃப் பண்ணலாம்.
ட்ரேட் ஆஃப்க்கு கரெக்டா இருக்கும். அதான் நான் திரும்ப சொல்றேன், மக்களுடைய பார்வைக்கு பெர்ஸ்பெக்டிவ்ங்கிற வார்த்தையை நான் திரும்ப திரும்ப அதுக்கு தான் யூஸ் பண்ணேன். அதிமுகவுடைய சாலிட் ஓட்டுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது வந்து கடைக்கோடியில இருக்கிற ஒரு அதிமுக தொண்டர் இந்த ஷோவை பார்த்துட்டு இருக்கும்போது நீங்க சொல்ற ட்ரேட் ஆஃபையும் இன்னொரு பக்கம் அதுக்கு 4-5% சிறுபான்மையினர் வாக்குகளை இழந்தாலும் 18% கையில இருக்குன்னு வச்சு பேலன்ஸ் பண்ணுவாரா? அவர் அந்த ஊர்ல எப்படியான வாக்கு அதிமுக வச்சிருக்குங்கிறத கணக்குல எடுத்துக்குவாரா?
அதிமுகவினுடைய தொண்டனா இருந்து பார்க்கக்கூடிய ஒவ்வொருவருக்குமே அது எப்பேற்பட்ட கருத்து இருந்தாலும் அவங்களுடைய ஒரே முழு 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 எண்ணம் என்னவா இருக்குன்னா, வரப்போற 2026ல அதிமுகவுடைய ஆட்சி அமையணுங்கிறது தான் அவங்க ஒவ்வொருத்தருடைய எதிர்பார்ப்பா இருக்கும்.
பேசுவோம் பேசுவோம்
இப்ப அதுக்காக அதிமுக தொண்டர்கள் ஒவ்வொருத்தரும், என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொண்டரும் அதுக்குண்டான முழு முயற்சியை அத்தனை கருத்துக்களையும் வித்தியாசம் இருந்தாலும் அதை ஓரங்கட்டி வச்சுட்டு 2026ல அதிமுக ஆட்சி அமையறதுக்காக தான் முழு முனைப்போட வேலை செய்வாங்கிறது என்னுடைய பார்வை.
பேசலாம். Nandakumar குறுக்கிட்டீங்க.
இதுல சரவணன் சில பாயிண்ட்ஸ் வந்து மிஸ்டர் சீஃப் மினிஸ்டர் பேசினதை பத்தி பேசினாரு. அதுல வந்து தமிழ்நாடு வந்து எஜுகேஷன்ல எந்த அளவுக்கு புள்ளி விவரங்கள் கொடுத்தாருன்னு சொல்லிட்டு சொன்னாரு. ஆனா devil lies in the detail. இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய NIRF ரேட்டிங்ல வந்து
ஏசர் ரிப்போர்ட்டை மட்டும் பேசாதீங்க, வேற எதை வேணா பேசுங்க. ஏசர் ரிப்போர்ட்டை பத்தி மட்டும் பேசாதீங்க.
இல்ல இல்ல கவலைப்படாதீங்க, உங்களுக்கு பயம் வேண்டாம், நான் அதை பத்தி பேச போறது.
ஓ நல்லது.
சோ இன்னைக்கு டாப் 100 யூனிவர்சிட்டிஸ்ல வந்து 22 யூனிவர்சிட்டிஸ் வந்து தமிழ்நாட்டுல இருக்கு அப்படின்னாரு. அதுல டீடைல் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஸ்டேட் கவர்மெண்டுடைய யூனிவர்சிட்டி வந்து பாத்தீங்கன்னா ஒரு 7 தான், 15 யூனிவர்சிட்டி வந்து பிரைவேட் யூனிவர்சிட்டி.
அதனால
அடுத்தது இன்னைக்கு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜஸ்ல இன்னைக்கு 37 காலேஜ் டாப் 100ல இருக்கு. அதுல கவர்மெண்ட் காலேஜஸ் வெறும் 6, பிரைவேட் காலேஜஸ் 31. இன்ஜினியரிங் காலேஜ் டாப் 10ல கவர்மெண்ட் 100ல தமிழ்நாட்டுல 14 இருக்கு. அதுல கவர்மெண்ட் காலேஜஸ் வெறும் 3. டாப் 50 மெடிக்கல் காலேஜஸ்ல தமிழ்நாட்டுல இருக்கக்கூடியது ஒன்லி 7. அப்ப we have to get into the details. அப்ப இங்க பேசும்போது மொத்தமா தமிழக அரசாங்கத்தினுடைய பர்ஃபார்மன்ஸ் மாதிரி பேசுறாங்க. இது பாயிண்ட் நம்பர் 1. ரெண்டாவது வந்து இன்னைக்கு அவருடைய பேச்சு பூராமே இந்த 67 ஆண்டு கால திராவிட ஆட்சியில இன்னைக்கு பங்கு வந்து அதிமுகக்கு இருக்காதா? 32 வருஷங்கள் அதிமுக தான் இந்த ஆண்டு ஆண்டு இருக்கு. இப்பதானே திமுக 25வது வருஷத்தை கிராஸ் பண்றாங்க. இப்ப இவர் சொல்லக்கூடிய அத்தனையுமே வந்து இந்த 4 வருஷத்துல சாதிக்கப்பட்டதா?
பேசுவோம் பேசுவோம்.
அடுத்தது இன்னைக்கு வந்து இன்னொரு நிமிஷம், இன்னொன்னு வந்து இன்னைக்கு ஜிடிபியை பத்தி பேசினார். ஜிடிபி வந்து இன்னைக்கு 9.67. நம்மளுடைய ஜிடிபிக்கும் ஆல் இந்தியா ஜிடிபிக்கும் 22 டைம்ஸ் டிஃபரன்ஸ் இருக்கு. 22 மடங்கு ஆல் இந்தியாவுடைய ஜாஸ்தி. ஆனா அதே all India 9.7% GDP growth achieve பண்ணது இல்லையா? இப்ப இன்னைக்கு பெர் கேபிட்டா இன்கம் பத்தி பேசுறாங்க. இன்னைக்கு பெர் கேபிட்டா இன்கம்ல இதே வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் விட்ட இந்த நிதிநிலை அறிக்கையில நம்ம பார்க்கும்போது 38 மாவட்டங்கள்ல வெறும் 8 மாவட்டம் தான் தமிழ்நாடுனுடைய பெர் கேபிட்டா இன்கம் விட ஜாஸ்தி.
பெர் கேபிட்டா இன்கம்ல வந்து நாம 3.58 லேக்ஸ், நேஷனல் வந்து 2.6.
அதுல எனக்கு மாற்று கருத்து இல்ல, நான் சொல்ல வர்றது என்னன்னா, இந்த 38 மாவட்டங்கள்ல இந்த பெர் கேபிட்டா இன்கம் 8 மாவட்டத்துல தான் ஸ்டேட் பெர் கேபிட்டா ஆவரேஜை விட ஜாஸ்தி. 30 டிஸ்ட்ரிக்ட் வந்து பாத்தீங்கன்னா கம்மியா இருக்கு. அதோட 7 மாவட்டங்கள், அதாவது ஒரே நிமிஷம், இதுல திருவாரூர், விழுப்புரம், பெரம்பலூர், மயிலாடுதுறை, அரியலூர், கள்ளக்குறிச்சி, ராமநாதபுரம் இந்த 7 மாவட்டங்களுடைய பெர் கேபிட்டா இன்கம் தேசிய சராசரி பெர் கேபிட்டா இன்கம் விட குறைவானது.
பேசலாம் பேசலாம். இன்னும் ரெண்டு பேர் சரவணன்,
இதெல்லாம் நீங்க
இல்ல இல்ல இல்ல
சரவணன்,
டீடைல்ல போய் பார்க்காம மேம்போக்கா நீங்க சொல்றது வந்து ஏற்புடையது இல்ல.
ப்ரோ, எனக்கு ஒரே ஒரு சந்தோஷம் தான். இல்ல இல்ல
ஃபைனலா ஒரே ஒரு பாயிண்ட், நீட்டை வந்து நாங்க ஆட்சிக்கு வந்தா எங்களுக்கு மந்திரம் தெரியும், தந்திரம் தெரியும், ரகசியம் தெரியும், நீட்டை ஒழிச்சிருவான்னு சொல்லி தானே நீங்க வந்தீங்க. இப்ப நாங்க நீட்டுக்கு போராடுறோம்னு எதுக்கு டபுள் ஸ்டாண்டர்டு? 2021 தேர்தல் வாக்குறுதியில 332வது வாக்குறுதி
அவங்க போராட தானே முடியும், அவங்க கையிலயா இருக்குது.
ஆட்சி அமைக்கும் போது
சரி சரவணன் சொல்லுங்க, சரவணன்
இல்ல இல்ல
இல்லையே மந்திரம்
சொல்லுங்க.
இல்ல இல்ல எனக்கு
தெரியும்,
இல்ல இன்னும் ரெண்டு
ஒரே
ரகசியம் தெரியும் நாங்களே.
பேர் பேசணும் nandakumar, ரெண்டு பேர் பேசணும்.
இப்ப 7.5% ஒரே நிமிஷம் மேடம், ஒரே இல்ல
கையில நம்ம எல்லார்கிட்டையும், என்கிட்டயும் ரெண்டு போன் ஃபுல்லா டேட்டா இருக்கு. எல்லா டேட்டாவையும் ஒரே ஷோல பேசணும்னு நினைச்சா எப்படி nandakumar? nandakumar
சுகுணாவுடைய கருத்துல நான் உடன்படுறேன். ஏன்னா இது வந்து இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. அரசியல்ல வந்து ஒவ்வொரு நொடியும் வந்து களங்கள் காட்சிகள் மாறிட்டு இருக்கக்கூடியதுதான் அரசியல் களம். அதனால இன்னும் இந்த ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இப்ப நேத்து முந்தா நேத்து அமைச்சரா இருந்தவங்க இன்னைக்கு அமைச்சரா இல்ல, இன்னும் வந்து ஒரு 35% அமைச்சர்கள் மேல வந்து வழக்குகள் ஓடிட்டு இருக்கு. நிறைய ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்னுடைய ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. அப்ப போக போக வந்து இந்த கூட்டணி கட்சிகள் எப்படி மாறுது, இந்த அரித்தமெட்டிக்ஸ் எல்லாம் எப்படி சேஞ்ச் ஆகுதுங்கிறத வச்சுதான் நம்ம அந்த தேர்தல் நெருங்க நெருங்க இந்த வெர்ஷன் யாருடைய வெர்ஷன்ங்கிறது நம்ம தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் நமக்கு கிளாரிட்டி கிடைக்கும்.
நன்றி. நிகழ்ச்சியில் பங்கேற்று கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.